Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான idle sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் இட்லிக்கு மட்டும் இல்லாத வடை, பொங்கல், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அதில் பாதி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பீன்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் ரெண்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி அஞ்சு அல்லது நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ குக்கர் ஒரு அஞ்சு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துகிட்டு ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு இடையில் கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு காரம் சரியாகவே இருக்கும், காரம் அதிகமாகலாம் இருக்காது. மிதமான தீயில் இது கருகாத அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் லேசாக வறுத்துக்கோங்க. இதோட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தேங்காய் கொஞ்சம் இலசாக இருக்கிறதுனால ஈரப்பதமாக இருக்குது. இதை லேசாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றின பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. கரண்டி இருந்தால் கூட லேசாக கலந்துக்கோங்க. நல்லா மசிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கட் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம்.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது இன்னும் கூட நல்லா கெட்டியாக மாறும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா திக்காக மாறிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா கெட்டியாக மாறி இருக்குது. இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்த பிறகு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்ட பிறகு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி இதோட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதோட அளவு ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கொதிக்க ஆரம்பித்த பிறகு இன்னும் கூட கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். அதனால் மறுபடியும் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா மறுபடியும் சாம்பார் நல்லா கெட்டியாகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். முக்கியமாக குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.